அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாசி மாதத்தின் முதல் நாள் சூட்சமமான இந்த நேரத்தில் இந்த மூன்று பொருட்களை வாங்குங்கள், பரம ஏழையும் கோடீஸ்வரனாவது உறுதி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் நம்ம இந்த பதிவை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னென்ன மூன்று பொருட்கள், என்ன நேரத்தில் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, மாதத்தின் முதல் நாள் நாம் செய்யக்கூடிய செலவுகள் ரொம்பவுமே மங்களகரமாகவும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களாகவும் நம்ம வாங்கினோம் அப்படின்னா நம்ம வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கும். அந்த மாதம் முழுவதுமாகவே நம்மளுக்கு ஒரு மங்களகரமான ஒரு மாதமாக அது அமையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது நிறைய சிறப்புகளை கொண்டுள்ளது. மாசி முதல் நாளே நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு பிறக்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமையோடு மாசி ஒன்றும் விஷ்ணுபதி புண்ணிய காலமும் நம்மளுக்கு இணைந்து வருகிறது. இன்னைக்கு சதுர்த்தி விரதமும் வருகிறது. ஆக இத்தனை அற்புதங்களையும் நிறைந்த ஒரு நாளாக நாளைய நாள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக நம்மளுக்கு மாசி 1ஆம் தேதி அமைகிறது. மாசி மாதம் அப்படின்னாலே நிறைய நம்மளுக்கு வழிபாடுகளுக்கு உகந்த நாட்கள் வருகிறது. மகா சிவராத்திரி வரும், மாசி மகம் வரும், இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் நம்மளுக்கு வரக்கூடியது. ஆக இந்த மாசி மாதத்தின் முதல் நாள் நாம் வாங்கக்கூடிய ஒரு சில முக்கியமான பொருட்கள் என்னென்ன, அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதை எந்த நேரத்தில் அந்த பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக ஒன்றொன்னா பார்க்கலாம். முதல்ல நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்னா கல் உப்பு. இந்த கல் உப்பை நாம் வாங்கும்போது நம்மளுக்கு அந்த மாதம் முழுவதுமே செல்வம் நிறைந்த ஒரு மாதமாகவும் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாத ஒரு மாதமாக நம்மளுக்கு அமையும். அது என்னங்க, கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அப்போ கடன் வாங்கலைன்னா என்ன வரும்? நம்மளுக்கு தேவையான பணம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த கல் உப்பை நாளைய தினத்தில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த கல் உப்பை நான் சொல்லி உங்களுக்கு இதனுடைய மகிமையை தெரியணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஏற்கனவே இந்த கல் உப்பை பற்றி நம்ம நிறைய நம்மளுடைய பதிவுகள்லேயே பார்த்துட்டோம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள், மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள். எந்த வீட்லேயுமே எந்த ஒரு பொருள் குறைவாக இருந்தாலும் இந்த கல்லுப்பு குறைவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த கல்லுப்பை நம்ம வீட்டில் நிறைய வாங்கி வச்சோம் அப்படின்னா செல்வ நிலைகள், பொருளாதார நிலைகள், வருமானங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால நாளைய தினம் நீங்கள் ஒரு பாக்கெட்டாவது கல்லுப்பை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய பொருள் மஞ்சள். நீங்கள் மஞ்சள் கிழங்கு வாங்கலாம், விரலி மஞ்சள் வாங்கலாம், மஞ்சள் தூள் வாங்கலாம். இப்படி மஞ்சள் உங்கள் வீட்டில் நாளைய தினத்தில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதிலேயும் விரலி மஞ்சள் வாங்கி நீங்கள் வீட்டில் உங்களுடைய அம்மன் படம் இருக்குதுன்னா அதுக்கு மாலையாக கட்டி கூட நீங்கள் அதை சாற்றலாம். ரொம்ப விசேஷமானது. மங்களத்தின் அடையாளமே நம்ம மஞ்சள் அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி மாசி மாதத்தில் மங்களம் நிறைந்த மாதமாக அமைவதனால் இந்த மஞ்சள் கிழங்கு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு ஒரு மங்களகரமான ஒரு மாதமாக அமையும். நம்ம இந்த விரலி மஞ்சள் அப்படிங்கிறது எல்லோருடைய வீடுகளிலேயுமே நம்ம இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருளாகும். நிறைய பேர் இந்த மஞ்சளை நம்ம எதற்கு பயன்படுத்துகிறோம், இது எதுக்கு நம்ம நிறைய வீட்டில் வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இது நிறைய பரிகாரத்திற்கு பயன்படும். ஆன்மீக ரீதியாகவும் இது பயன்படும், நம்மளுக்கு வந்துட்டு பரிகாரத்திற்கும் பயன்படும், மருத்துவ ரீதியாகவும் இதற்கு பயன்படும். சளி இதெல்லாம் இருக்குது, நிறைய மூக்கடைப்பு இருக்குது அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி அந்த நெருப்பில் இந்த மஞ்சளை வாட்டினோன்னா அதிலிருந்து வரக்கூடிய புகையை சுவாசிக்கும் போது மூக்கடைப்பு, சுவாச கோளாறுகள் சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மஞ்சளுக்கு ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் நிறைய பலன்கள் உண்டு. ஆக நாளைய தினத்தில் கண்டிப்பாக இந்த மஞ்சள் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருளாகும், விஷ்ணு பகவானுக்கு உகந்த ஒரு பொருளாகும். இந்த பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை வசியப்படுத்தும் தன்மையும் சக்தியும் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பச்சை கற்பூரம் ஒரு டப்பா வாங்கிக்கோங்க. வாங்கி உங்களுடைய பூஜை அறையில நாளைய தினத்தில் பெருமாளினுடைய படம் இருக்குதுன்னா அதனுடைய பாதத்தில் வச்சு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி வழிபாடு செய்யுங்க. ஏற்கனவே விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் என்ன வழிபாடுகள் செய்யணும்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நாளைய தினத்தில் இந்த இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் வாங்குவது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. சரி, இந்த பொருட்களை எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் ஹோரை நேரத்திலையும் வாங்கலாம், விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்திலையும் வாங்கலாம். நீங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றீங்க அப்படின்னா வீட்டுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போதே நீங்கள் இந்த பொருட்களை வாங்கிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது.
சரிங்க, எங்களுக்கு அப்போ டைம் இருக்காது, நாங்களாம் ஒர்க் போகிறோம், எங்களால் வாங்க முடியாது, வேறு ஏதாவது ஒரு நேரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னா செவ்வாய் கோரை நேரத்தில் வாங்குவது அப்படிங்கிறது சிறப்பு. சரி, முதல்ல விஷ்ணுபதி புண்ணிய காலம் நேரம் என்னன்னு பார்த்துடலாம். அதிகாலை 3 மணியில் இருந்து 10 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய, காலை 10 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் இந்த பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த நேரத்தை தவறவிட்டால் செவ்வாய் ஓரை நேரத்தில் வாங்குங்க. செவ்வாய் ஓரை நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நேரமாக நம்ம இந்த செவ்வாய் ஓரை நேரம் நம்மளுக்கு வருகிறது. காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு எது வசதியாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இது இரண்டாவது பட்சம்தான். முதல்ல நம்ம அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய நேரம் என்னன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நேரத்தில் வாங்கும்போது நம்மளுக்கு விஷ்ணு கிட்ட என்ன இருக்கும்? அதிகப்படியான செல்வங்கள் குவிந்து கிடக்கக்கூடிய இடம். அப்ப அந்த நேரத்துல இந்த பொருட்களை எல்லாம் நம்மளும் வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டில் குறைவில்லாத செல்வம், வற்றாத பணம் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து தவற விடாதீங்க. ஒரு 5 நிமிடம் தான் ஆகும். நம்ம இந்த பொருளும் ரொம்ப பெரிய ஒரு விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு இது பொருளும் கிடையாது. மஞ்சள் கிழங்கு 20 ரூபாய்க்கு வாங்கினா கூட போதுமானது. அதே மாதிரி கல்லுப்பும் 20 ரூபாய் தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும். பச்சை கற்பூரமும் தேவைக்கேற்ப வாங்கிக்கலாம். 10 ரூபாயிலேருந்து நீங்கள் 100 ரூபாய்க்கு கூட வாங்கலாம் உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப. இப்படி எல்லாராலையும் வாங்கக்கூடிய ரொம்பவுமே எளிமையான பொருட்களை தான் நான் சொல்லியிருக்கிறேன். நாளைய நேரத்தில் நீங்கள் தவறாமல் இந்த நேரத்தில், இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் நீங்கள் வாங்குவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு அமைக்கும். ஆக இந்த பொருட்களை தவறாமல் நாளைய தினத்தில் வாங்குங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.